சென்னை எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெறவுள்ள வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் நூற்று அறுபத்தி ஒன்பது வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ராம்குமார் நேரலையில் வழங்கும் தகவலை தற்போது காணலாம். வணக்கம் ராம்குமார், கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பாக தமிழகம் முழுவதும் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகள் இன்று முதல் இன்று காலை முதல் தொடங்கியிருக்கிறது. சென்னையை தவிர்த்து அனைத்து மாவட்ட மதுரை, திருச்சி, கோவை உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் இன்று காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த வாக்காளர்களை சந்தித்து தீவிர திருத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. சென்னையை பொறுத்தவரை சென்னையில் அங்கீகரிக்கப்பட்ட பதினோரு கட்சிகள் முகவர்கள் வந்து கோரிக்கையை ஏற்று முதலில் வந்து வீடு வீடாக செல்லாமல் அதாவது வாக்குச்சாவடி முகவர்கள் வந்து பயிற்சி முகாம் என்பது நடைபெற்றிருக்கிறது. சென்னையில் இருக்கக்கூடிய பதினாறு சட்டமன்ற தொகுதிகளான எழும்பூர், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, துறைமுகம், ஆர் கே நகர், ராயபுரம், கொளத்தூர், வில்லிவாக்கம் உள்ளிட்ட பதினாறு சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி முகாம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. சென்னையில் இருக்கக்கூடிய பதினாறு தொகுதிகளிலும் நடைபெற்று வரும் நிலையில தற்போது சென்னை எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த வாக்காளர் வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி முகாம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த எழும்பூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. அந்த நூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குச்சாவடி அலுவலர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட வாக்குச்சாவடி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி வாக்குச்சாவடி முகவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு வாக்குச்சாவ அதாவது வாக்காளர் வீடுகளுக்கும் சென்று திருத்த அதாவது வாக்காளர் தீவிர திருத்த பணிகள் குறித்து வந்து இன்று பகல் பன்னெண்டு மணி முதல் தொடங்க இருக்கிறாங்க. முதற்கட்டமா இந்த பயிற்சி முகாம் என்பது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பா அந்த வாக்காளர்களை சந்திக்கும் போது அலுவலர்கள் கொடுக்கக்கூடிய திரு திருத்தி அமைக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலை வந்து வாக்காளர்களிடம் கொடுப்பார்கள். அந்த வாக்காளர்கள் அந்த அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய திருத்தங்களை சரி செய்து கொடுக்க வேண்டும். அந்த சரி செய்து கொடுத்த பின் அந்த வாக்குச்சாவடி அலுவலர் என்பது ஒப்புகை சீட்டு வழங்குவார்கள். மற்றபடி வாக்காளர்கள் எந்த ஆவணமும் சமர்ப்பிக்கப்பட சமர்ப்பிக்கப்பட தேவையில்லைன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் தற்போது முகாமானது பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் நடைபெற்றிருக்கிறது. அதே போல இன்று மா பிற்பகல் பன்னெண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சென்னை முழுவதும் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் வீடு வீடாக சென்று வாக்குச்சாவடி அலுவலர்கள் மற்றும் அதாவது முகவர்களுடன் சேர்ந்து இந்த திருத்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். இந்த பணி என்பது வருகிற டிசம்பர் நாலாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த தினமும் அதாவது தினமும் காலை காலையும் அதாவது மாலை வேளையிலும் வாக்குச்சாவடி அலுவலர்களும் வாக்குச்சாவடி முகவர்களும் நேரடியாக சென்று அங்கு வந்து திருத்த பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. அவர்களுக்கு உதவியாக அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் வந்து வாக்காளர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் தற்போது பயிற்சி முகாமானது நடைபெற்று வருகிறது. வினிதா.
நேரடி தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.